Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து செங்கல்பட்டோட முக்கியமான நகரத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ரொம்ப பரபரப்பான நகரத்துக்கு பக்கத்தில் ஏ ஒன் கிளாஸ்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி. அதை ஒட்டி இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது இதோ பார்க்குறீங்களா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அது பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கமர்ஷியல் ஹாஸ்பிட்டலாக இப்போ பில்டப் ஆகிட்டு இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தான் இப்போ ஆக்சுவலி இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸில் இருக்கு. இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே செங்கல்பட்டோட ஜோன் தான். செங்கல்பட்டோட இந்த பாருங்க மேக்ஸ் கல்யாண் இந்த மாதிரி ஸோ நிறைய ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து எல்லாமே இருக்கு. பில்டிங்ஸ் மட்டும் தான் பழசு பழசா இருக்கு. புது பில்டிங்ஸ் கூட்டி கட்டி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு நிறைய வரவேற்பு இருக்கு. இப்போ நம்ம போறது வந்து இது செங்க சென்னையிலேருந்து உள்ள போறப்ப புலியூரோட டோல்கேட், அது தாண்டினதும் பரனூரோட ரயில்வே ஸ்டேஷன், பக்கத்துலேயே பரனூரோட multi storey buildings, Mahindra city, இது எல்லாமே நியர்பைல இருக்கிற ஏரியா. செங்கல்பட்டோட பரபரப்போட இன்னொரு பார்ட்டை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல செங்கல்பட்டுக்கு தனி போலீஸ் ஸ்டேஷன், தனி கோர்ட் அண்ட் then தனி லா காலேஜ், மெடிக்கல் காலேஜ், ஹாஸ்பிட்டல்னு ஸோ நிறைய செங்கல்பட்டுல இருக்கு. இது ஒரு சிட்டி, கேபிட்டல் சிட்டி அப்படின்றனால ஏற்கனவே நமக்கு ஏற்கனவே தெரியும் என்ன அப்படின்னாக்கா அண்ணா நகரோட வளர்ச்சி, அடையாரோட வளர்ச்சி, டி நகரோட வளர்ச்சி, புரசைவாக்கத்தோட வளர்ச்சி, இது எல்லாமே பார்த்துட்டு ரீசெண்டாக நம்ம குரோம்பேட்டோட வளர்ச்சியும் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்க்குள்ள நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு வளர்ச்சி ஏரியா தான் செங்கல்பட்டு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறதான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்ல அது பாருங்க ரெசிடென்ஸ். இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது ஒரு ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ஏரியா. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்க்கு அடுத்த ஸ்ட்ரீட்ல தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. That two இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் ஏரியாவும் ரொம்ப முக்கியமான மெயின் ரோடு தான். ஸோ அதில் நம்மளால பண்ண முடியும். இது பாலாஜி ஹாஸ்பிட்டல். இந்த பாலாஜி ஹாஸ்பிட்டல் தான் அவங்களோட இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியை ஆப்போசிட்ல இதோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டு that அது ஒட்டி அடுத்ததாக இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி தான் வந்து இப்போ நம்ம வந்து ப்ரப்போஸ்டா சேல்ஸ்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்க. இது இந்த ப்ராப்பர்ட்டிக்கான வைடன் ரோட் அப்படின்றது ஃபிஃப்டி ஃபீட் ரோடு இருக்கும். இந்த ஃபிஃப்டி ஃபீட் ரோட்ல முன்னாடி இதுல ஃபிஃப்டி ஃபீட்ல ஃப்ரண்டேஜ் இருக்கு. இந்த டோட்டல் எக்ஸ்டென்ட்டை தான் அவர் இப்போ ப்ரப்போஸ் பண்ணி சேல்ஸ்ல வச்சிருக்க நம்பர் ஒன் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா இது பாலாஜி ஹாஸ்பிட்டலுக்கு நெக்ஸ்ட்ல இருக்கு. இப்போ பக்கத்துலேயே அடுத்த ஸ்ட்ரீட்லேயே ஜிஆர்டி எல்லாமே இருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி டென்டேட்டிவா அவரோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா எட்டே எட்டே ஹால் சென்ட்டும் முந்நூற்றி அறுபது என்று எட்டே ஹால் சென்ட்டும் முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டும் டென்டேட்டிவா ஒரு ஒன்றரை கிரவுண்ட் லேண்ட் ஏரியாக்கு ஃபிஃப்டி ஃபீட் ஃப்ரண்டேஜோட இந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவரால் எதிர்பார்க்கப்படுற விலை எட்டு கோடி ரூபாயா இருக்கு. தோராயமா இது சதுரடிக்கு கனெக்ட் பண்ணா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில வந்து நிற்கிது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டோம்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் எஃப்எஸ்ஐ எடுத்து நம்ம வந்து டெவலப் பண்ணா கூட நைன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ஸ்ல இதுல வந்து பில்டப் டெவலப்மெண்ட் பண்ண முடியும். அப்படி nine thousand square feets built up development பண்ணால் பின்னாடி இது பாருங்க ஒரு மாமரம் இருக்கு. ஸோ அதை வந்து ரீட்டைன்மெண்ட் கூட நம்மளால பண்ண முடியும். அதை வந்து ஒரு ஓரத்தில் தான் வச்சிருக்காங்க. நைன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம பில்டப் பண்றோம் அப்படின்னாக்கா இந்த டெவலப்மெண்ட்டை இன்னைக்கு தேதிக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ஏரியால மார்க்கெட் ரேட் வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நைன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ஸ் அப்படின்னாக்கா ஒரு ஒன்பது லட்ச ரூபா ரெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை நீங்க after negotiation and after everything இந்த டோட்டல் ப்ராப்பர்ட்டியோட பையிங் ப்ரைஸ் வந்து ஒரு seven point five to eight க்ரோஸ்க்குள்ள பண்றோம் அப்படின்னா அனதர் டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ்க்குள்ள நம்ம வந்து பில்டப்பை முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா டென்டேட்டிவா பத்து கோடி ரூபால இந்த property ready. Month on month ஒன்பது லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸோட இந்த ப்ராப்பர்ட்டி ப்ரிப்பேர்டாக இருக்கும். ஸோ இந்த இந்த லொக்காலிட்டி டாப் நம்பர் ஒன் அப்படின்றதுனால இதில் இம்மீடியட்டாக நம்ம கிளைண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அட்டகாசமான ஒரு ரோட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்றதுனால நமக்கு ரொம்பலாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இதோட அப்ரிசியேஷனும் மல்டி ஃபோல்ஸில் ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்குள்ளேயே ரொம்ப வேகமான வளர்ச்சியை எட்டுன்றதுல டவுட் இல்லை. ஏன்னா செங்கல்பட்டை சுற்றி இல்லாத ஃபெசிலிட்டிஸே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏற்கனவே டி நகரில் அல்லது அடையாரில் அல்லது அண்ணா நகரில் நீங்கள் ஏற்கனவே ஷாப்ஸ் வச்சுருக்கீங்க, ஜுவல்லரி ஷாப்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான லொக்காலிட்டி தான் இதுன்னு சொல்லுவேன். இல்லை நீங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, இல்லை அகாமடேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ஸ்பேஸும் இதுன்னு சொல்லலாம். இல்லை ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்குன்னா தொட்டடுத்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால பக்கத்துலேயே நீங்கள் இன்னொரு ஹாஸ்பிட்டலும் டெவலப் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சின்ன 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 சில ஐடியாஸ். உங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ் இருக்கும். அந்த ஐடியாஸ்க்கான தீனி தான் இந்த ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவேன். ஸ்க்ரீனில் அவரோட நம்பர் டேரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். அவருக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுக்குன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. நல்ல ப்ராப்பர்ட்டி நேராக வந்து பாருங்கள். Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.